அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இலங்கை தொடர்பான செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் எல்லோருக்கும் தெரியும், நேற்றைய தினம் இலங்கையில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய கொலை சம்பவம் ஒன்று இலங்கையை மட்டுமல்ல உலகளாவிய ரீதியில் ஒரு மிகுந்த பரபரப்பையும் அதிர்ச்சியினையும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருந்தது. அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், நீதிமன்ற வளாகத்தினுள், நீதிமன்றத்தினுள், நீதிமன்ற கட்டடத்தினுள் நடந்ததுதான் இந்த கொலை. இதனால் தான் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக உலகளாவிய ரீதியில் மாறியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீதிமன்ற கட்டடத்தினுள் நடந்த அந்த கொலை சம்பவத்தில் அந்த கொலையை மேற்கொண்டவர் அந்த வளாகத்தை விட்டு தப்பியோடுகின்ற வரை அவரை கைது செய்ய முடியவில்லை என்பதுதான் இதில் முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விடயம். அந்த வகையில் இந்த கொலையை மேற்கொண்ட துப்பாக்கிதாரி ஆரம்பத்தில் தனது பெயரை ஒரு இஸ்லாமியரது பெயராக குறிப்பிட்டாலும் அவர் ஒரு சிங்கள இனத்தை சேர்ந்த ஒருவர் என்பது தெரிய வந்திருக்கின்றது. அவர் போலீசாருக்கு வழங்கி அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இன்னமும் நீதிமன்றத்தில் கூட அவர் முற்படுத்தப்படவில்லை. போலீசாரின் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். அந்த வகையில் அவர் தற்போது போலீசாருக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஆரம்ப கட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சில தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இதன்படி அவர் தனது பெயரை, அவரது உண்மையான பெயர் வெளிவந்திருக்கிறது. samindha dilshan பியூமா கண்டனாராச்சி என்பதுதான் அவரது பெயர். இதனை பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் தெரிவித்திருக்கின்றார். அவரது உண்மையான பெயர் இதுதான், samindha dilshan பியூமா கண்டனாராச்சி என்பதுதான் அவரது உண்மையான பெயராக இருக்கிறது. ஆகவே ஒரு சிங்களவராக இருந்து ஒரு இஸ்லாமியரது பெயரை அவர் வெளியிட்டிருக்கிறார். இந்த பெயராலும் ஒரு பிரச்சனை, இன்னொரு சட்ட பிரச்சனையும் வெளிவந்திருக்கின்றது. அதனை நான் கூறுகின்றேன். அதற்கு முன்னதாக இவர் எவ்வாறு போலீசாரிடம் சிக்கியிருந்தார்? விசேட அதிரடிப்படையினர் நேற்றைய தினம் புத்தளம் பாலாவி பகுதியில் இவரை சில மணித்தியாலங்களில் இந்த சம்பவம் நடந்து சில அன்றைய நாளே இவர் கைது செய்யப்பட்டதுதான் இங்கே முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இது எவ்வாறு வேகமாக நடந்திருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் இன்றைய தினம் பார்க்கவிருக்கின்றோம். குறிப்பாக இந்த நீதிமன்ற வளாகத்தினுள் இவருக்கு ஒரு பெண் உதவி செய்திருக்கின்றார். அவர் sewwandi என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். sewwandi என்ற பெயரை கொண்ட ஒரு சிங்கள பெண்மணி வந்து இவருக்கு உதவி செய்திருக்கின்றார். எவ்வாறான உதவி என்று சொன்னால், இவருக்கு துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றார். அந்த துப்பாக்கியினை சூட்சுமமான முறையில் இந்த சட்ட புத்தகத்தினுள் மறைத்து வைத்து அந்த பெண்மணி இவருக்கு அங்கே கொடுத்து உதவி இருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகள் குறித்து நாங்கள் இங்கே பார்க்கலாம். முக்கியமாக இந்த sewwandi இவருக்கு அவரும் செவ்வந்தியும் ஒரு சட்டத்தரணி போல வேடமிட்டு தான் அங்கே நீதிமன்றத்திற்குள் வந்திருக்கின்றார். இவர்கள் இருவரும் நான்கு தடவைகள், இவ்வாறு நான்கு தடவைகள் நீதிமன்ற வளாகத்தினுள் வந்து இந்த ஒத்திகை நடவடிக்கைகள், குறிப்பாக இந்த kanemulla sanjeewa என்கின்ற பாதாள உலக குழு ஒன்றின் தலைவரை கொலை செய்வதற்கான ஒத்திகை நடவடிக்கைகளை இவர்கள் இருவரும் சில நாட்களாக நீதிமன்றத்தினுள் வருகை தந்து இவ்வாறு ஒத்திகை செய்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. பாருங்கள், 4 தடவைக்கு இந்த ஒத்திகை நடந்திருக்கின்றது. ஆனாலும் இது குறித்து எந்த விதமான சந்தேகங்களும் வெளியிடப்படவில்லை. ஏனென்று சொன்னால் அது ஒரு நீதிமன்றமாக இருந்ததனால் அங்கே பாதுகாப்பு கெடுபிடிகளும் இல்லாத காரணத்தினால் இது குறித்த சந்தேகங்களும் அங்கே எழுந்திருக்கவில்லை. எல்லோரும் அதாவது அந்த இவர்கள் இருவரும் சட்டத்தரணிகள் போல் வேடமிட்டதனால் தான் இந்த சிக்கலாக இருந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றம் என்பது வந்து பல நீதிமன்ற தொகுதிகளை கொண்டதாக இருக்கின்றது. ஆகவே அங்கே பல்வேறுபட்ட சட்டத்தரணிகள் இருக்கின்றார்கள். இதனால் யாருக்கும் இவர்கள் மீது சந்தேகம் வரவில்லை. பார்த்த சட்டத்தரணிகள் கூட இவர்களை புதிதாக பார்த்திருப்பார்கள், புதிய சட்டத்தரணிகள் போல என்றும் அவர்கள் நினைத்திருக்கலாம். அதனால் வந்து இவையெல்லாம் வந்து அவர்களுக்கு மிகுந்த ஒரு சாதகமான நிலைமையாக காணப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த kanemulla sanjeewa கொலை செய்வதற்கு இவர்கள் தீட்டிய திட்டத்தின்படி இவர்கள் இருவரும் ஒத்திகை நடவடிக்கையில் ஈடுபட்டு நேற்றைய தினம் வருகை தந்து அந்த kanemulla sanjeewa சுட்டு படுகொலை செய்ததன் பின்னர் அவர் இருந்த அந்த குற்றவாளி கூண்டின் அருகில் இருக்கக்கூடிய வாயில் கதவு வழியாக அவர் துப்பாக்கிதாரி வெளியேறி தப்பிச் சென்றிருக்கின்றார். அவர் வெளியேறி செல்லுகின்ற போது அவருக்காக ஒரு வாகனம் காத்திருக்கும் என்பதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு திட்டமாக இருந்தது. குறிப்பாக வெளியிலே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பாதாள உலக குழுவின் தலைவர் தான் இந்த திட்டத்தினை kanemulla sanjeewa இவரை வைத்து கொலை செய்வதற்கான திட்டத்தை தீட்டியதாகவும் இதற்காக அவருக்கு 1.5 கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இதனால் அவர் வாராந்தம் 2 லட்சம் ரூபாயினை வந்து இந்த கொலைக்காக அவர் பெற்று வந்ததாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு இவர் அந்த துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டு வெளியே வருகின்ற போது இவருக்காக ஒரு வாகனம் காத்திருக்கும் என்ற நிலையில் அந்த வாகனத்தை அப்போது அவரால் கண்டுபிடிக்க முடியாத நிலையில் முச்சக்கர வண்டியில் தானும் செவ்வந்தியும் நீர்கொழும்புக்கு சென்றதாக அவர் வாக்குமூலம் அளித்திருக்கின்றார். ஆனாலும் இது தொடர்பிலும் போலீசார் வந்து சந்தேகத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இவர் ஒரு வாகனத்தில் தான் சென்றிருக்க முடியும் என்பதனை வந்து அவர் கூறுகின்றார். நீர்கொழும்புக்கு சென்றதன் பின்னர் புத்தளம் வழியாக மன்னார் சென்று மன்னார் வழியாக இந்தியாவிற்கு சென்று இந்தியாவில் இருந்து துபாய் அல்லது ஜப்பானுக்கு செல்வதுதான் இவரது திட்டமாக இருந்திருக்கின்றது. ஆனாலும் மன்னாருக்கு சென்று கொண்டிருந்த போது புத்தளம் பகுதியில் வைத்து விசேட அதிரடிப்படையினரால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதில் முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இவரது வாகனம் வந்து பாதுகாப்பு அதிகாரிகளினால் மிக வேகமாக என்ன சொல்வது, மிக வேகமாக பின்தொடரப்பட்டிருக்கிறது. எவ்வாறு என்று சொன்னால் அதிநவீன தொலைத்தொடர்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பின்தொடரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கொழும்புக்கும் கட்டுநாயக்கவிற்கும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த அதிவேக நெடுஞ்சாலையில் மிகவும் அதிவேகமாக சென்ற சில வாகனங்கள் வந்து நேற்றைய தினம் இந்த சம்பவத்தின் பின்னர் நோட்டமிடப்பட்டிருந்தன. அந்த வாகனங்களை பின்தொடர்ந்த அதிகாரிகள் வந்து அதில் எந்தெந்த வாகனங்கள் எல்லாம் அதிவேகமாக சென்றனவோ அந்த வாகனங்கள் எல்லாம் பின்தொடரப்பட்டிருந்தன. குறிப்பாக சில இடங்களில் விசேட அதிரடிப்படையினரும் இராணுவத்தினரும் போலீசாரும் குவிக்கப்பட்டு விசேட சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதன் போதுதான் இவரது வாகனமும் சிக்கிக் கொண்டது. இதில் இன்னொரு விடயமும் துப்பாக்கிதாரி குறிப்பாக அந்த மண்டையில் இருக்கக்கூடிய கொண்டையை மறைக்க மறந்தது போல இவர் சில விடயங்களை செய்திருக்கின்றார். குறிப்பாக என்னவென்று சொன்னால், இவர்கள் இருவரும் இந்த செவ்வந்தியும் இந்த துப்பாக்கிதாரியும் நேற்றைய தினம் kanemulla சஞ்சீவவை கொல்வதற்கு முன்னர் இவர்களது உரையாடல் என்பது தனியே இந்த தொலைபேசி வாயிலாகத்தான் நடந்திருக்கிறது. புதிய சிம் கார்டை பயன்படுத்தி இருவரும் நீண்ட நேரமாக, குறிப்பாக அந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படும் வரை, அதிலிருந்து தப்பிச் செல்லுகின்ற வரை இவர்கள் தொலைபேசி வாயிலாக உரையாடலை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் தொலைபேசியினை லைவில் வைத்திருக்கின்றார்கள். நீண்ட நேரமாக இவர்கள் தொலைபேசியில் பேசியவாறே தங்களது திட்டத்தினை நகர்த்தி கொண்டிருந்திருக்கிறார்கள். இது வந்து மிக சாதாரணமாக பாதுகாப்பு அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த நீதிமன்ற, அதாவது அந்த நீதிமன்றத்திலிருந்து, நீதிமன்ற வளாகத்திலிருந்து தொலைபேசியில் உரையாடியவர்களது நம்பர் இலக்கங்கள் வந்து தொலைபேசி கோபுரங்களை அடிப்படையாக வைத்து நோட் பண்ணப்பட்டிருந்தது. இவ்வாறு நோட்டமிட்ட போது இரண்டு நம்பர்கள் வந்து இரண்டு இலக்கங்கள் மிக நீண்ட நேரமாக நீதிமன்ற வளாகத்தினுள் அதிக நேரமாக பேசப்பட்டிருப்பதனை வந்து அவர்கள் அவதானித்திருக்கிறார்கள். அந்த இரண்டு நம்பர்களையும் இரண்டு இலக்கங்களையும் அடிப்படையாக வைத்து அந்த இரண்டு இலக்கங்களும் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த இரண்டு இலக்கங்களும் எவ்வாறு நகர்ந்து செல்லுகின்றன என்பது வந்து தொலைபேசி கோபுரங்கள் வாயிலாக பின்தொடரப்பட்ட போதுதான் இவர்கள் அதிரடியாக மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். புத்தளம் பகுதியில் வைத்து இவ்வாறு மாட்டுப்பட்டிருக்கிறார்கள். பாருங்கள், இவ்வளவு பெரிய ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். துப்பாக்கிதாரி ஒரு போதைப்பொருள் பாவனையாளர் என்று கூட குறிப்பிடப்படுகின்றது. இவர் இவ்வாறு ஒரு போதைப்பொருள் பாவனையாளராக இருந்தொண்டு மிக சாதாரணமாக இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு தப்பிச் செல்ல முற்பட்டிருக்கிறார். ஆனாலும் மண்டையில் இருந்த கொண்டையை மறைத்தது போல இந்த தொலைபேசியில் உரையாடுவதை அவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இதை எங்கே கண்டுபிடிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் அவர்களது எண்ணமாக இருந்திருக்கிறது. இந்த sewwandi வந்து தலைமறைவாக இருக்கின்றார். இவர் தனியாக சென்றிருக்கிறார். நீர்கொழும்புக்கு இவர்கள் இருவரும் ஒன்றாக சென்றிருந்த போதும் sewwandi வேறு இடமும் இவர் வேறு இடமும் செல்வதுதான் திட்டமாக இருந்திருக்கிறது. ஆனாலும் இவர் தனது தொலைபேசியில் இருந்த சிம் கார்டை கலட்டானால் இவர் ஒரு போதைப் பொருள் பாவனையாளர் என்ற படியினால் வந்து இவரது மூளை நன்றாக வேலை செய்யவில்லை என்றுதான் குறிப்பிடலாம். இவரது புத்தி கூர்மை அவ்வளவாக இருந்திருக்கிறது. பாருங்கள், போதைப் பொருள் பாவனை எவ்வளவுதான் ஒரு பெரிய திட்டத்தை தீட்டினாலும் சில இடங்களில் சறுக்க வைத்திருக்கின்றது இவரை. தொலைபேசி உரையாடலினால் இவர் மாட்டப்பட்டிருக்கின்றார். தற்பொழுது வந்து செவ்வந்தியினை தீவிரமாக போலீஸ் தேடி வருகின்றது. குறிப்பாக செவ்வந்தியின் பாட்டியை கூட நீர்கொழும்பில் சென்று சந்தித்து செவ்வந்தியின் தம்பியை கூட போலீஸ் நிலையம் அழைத்து வாக்குமூலம் பெற்றிருக்கிறார்கள். செவ்வந்தியின் பாட்டி சில தகவல்களை போலீசாருக்கு குறிப்பிட்டிருக்கிறார். அவர் ஒரு போதைப்பொருள் விற்பனையாளர் என்றும் ஏற்கனவே நீதிமன்ற வழக்கில் வழக்கொன்று அவருக்கு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனாலும் கடந்த 3 மாதங்களாக அவர் வீட்டிற்கு வரவில்லை என்றும் அந்த பாட்டி குறிப்பிட்டிருக்கிறார். தனது வீட்டில் செவ்வந்தியின் தாயும் தானும் அதே போல் செவ்வந்தியின் தம்பியும் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். sewwandi கடந்த 3 மாதங்களாக வீட்டிற்கு வரவில்லை என்ற தகவலினையும் வந்து செவ்வந்தியின் பாட்டி குறிப்பிட்டிருக்கிறார். தற்பொழுது தேடப்படுகின்ற ஒரு ஆபத்தான ஒரு பெண்ணாக sewwandi இலங்கையில் காணப்படுகின்றார். இவரை விரைவாக கைது செய்து விடுவோம் என்று காவல்துறை குறிப்பிடுகின்றது. இவர் இலங்கையில் தான் இருக்கின்றாரா அல்லது கடல் வழியாக இந்தியாவோ அல்லது வேறு நாடுகளுக்கோ சென்று தப்பி சென்று விட்டாரா என்பது கூட இன்னும் தெரிய வரவில்லை. ஆனாலும் போலீசார் மிகுந்த தீவிரமான தேடுதல் வேட்டையினை ஆரம்பித்திருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட தகவல்களை துப்பாக்கிதாரி தெரிவித்து வருகின்றார். ஆரம்பகட்ட போலீஸ் விசாரணைகளில் இவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். தடுத்து வைக்கப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இவர் தடுத்து வைக்கப்பட்டு போலீசாரால் விசாரணை செய்யப்பட்டு வருகின்றார். samindha dilshan பியூம ஹந்தனாராஜி பாருங்கள், மிகப்பெரிய ஒரு பேர் ஒன்று. ஆனாலும் அந்த பேரை மறைத்து இதில் இன்னொரு விடயத்தை நான் முதலே குறிப்பிட்டது போல இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட வேண்டும். இந்த அவர் ஏற்கனவே தனது பேரை ஒரு இஸ்லாமியரது பேராக குறிப்பிட்டிருந்தார். அந்த பேருக்கு உரியவரும் ஒருவர் இருக்கின்றார். அவரது சகோதரர் ஒருவர் வந்து இன்றைய தினம் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்திருக்கின்றார். தனது சகோதரரது பெயர் வந்து தவறாக பயன்படுத்தப்பட்டிருப்பதாக, குறிப்பாக போலீசாரால் ஆரம்பத்தில் வெளியிடப்பட்ட அந்த சிசிடிவி காணொலியில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக நபரது புகைப்படத்தை வெளியிட்டு அதற்கு அவர்கள் வைத்த பெயர் தான் அந்த இஸ்லாமிய நபரது பெயர். அந்த இஸ்லாமிய நபரது பெயரினை வந்து ஊடகங்களும் போலீஸ் தரப்பும் தவறாக பயன்படுத்தியதாகவும் இதற்கு சரியான ஒரு தீர்வு தர வேண்டும் என்றும் நீதி வேண்டிதான் இந்த வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு நீதவானால் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் பிரதானமான சந்தேக நபர் தற்பொழுது போலீஸ் காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார். இவர் இன்னமும் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவில்லை. இதனால் அவர் முற்படுத்தப்பட்டதன் பின்னர் தான் இது குறித்த மேலும் சில தகவல்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்ற போது இது தொடர்பான விடயங்களினை எடுத்துக்கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே இந்த வழக்கினை வந்து அவர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதன் பின்னர் நீதிமன்றத்திற்கு வருமாறும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மற்றொரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். இந்த செவ்வந்திக்கும் அந்த பிரதானமான துப்பாக்கிதாரிக்கும் இந்த பிரதான சந்தேக நபரான அந்த துப்பாக்கிதாரிக்கும் இடையில் ஒரு நட்பு தொழில் என்பதையும் தாண்டி வேறு சில தொடர்புகள் இருப்பதாகவும் போலீஸ் தகவல்களில் இருந்து தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த செவ்வந்தியோடு தொடர்பில் இருந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தர், அதாவது நீர்கொழும்பு பிரதான தலைமையக போலீஸ் நிலையத்தில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் உத்தியோகத்தர், அதாவது நீதிமன்ற நடவடிக்கைகளை கையாளக்கூடிய ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன்னு சொன்னால் அன்றைய தினம் sewwandi அவரோடு தொலைபேசி உரையாடலில் ஈடுபட்டிருக்கிறார். அதாவது செவ்வந்திக்கு இவர் தொலைபேசி அழைப்பை எடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அந்த அழைப்பின் போது sewwandi இவருக்கு குறிப்பிட்டிருக்கின்றார், தான் இலங்கையிலிருந்து துபாய்க்கு தப்பி செல்வதாகவும் இனிமேல் தான் சம்பந்தப்பட்ட வழக்கிற்கு தான் முன்னிலையாக மாட்டேன் என்பதையும் அவர் அந்த உத்தியோகத்திற்கு குறிப்பிட்டிருக்கிறார். இதன் காரணமாக அவரிடம் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக போலீசார் அவரையும் கைது செய்திருக்கின்றார்கள். பார்ப்போம், பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்கள் நாளுக்கு நாள் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இது ஏன் இவ்வளவு பாரதூரமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது சொன்னால், ஒரு நீதிமன்ற வளாகத்தினுள் பாதாள உலக கும்பல்களினால் இவ்வாறான ஒரு திட்டமிட்ட தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக நாட்டில் யுத்தம் நிறைவடைந்ததன் பின்னர் பல காலங்களுக்கு, பல வருடங்களுக்கு பின்னர் இவ்வாறான ஒரு சம்பவம் வந்து நாட்டினை மிகுந்த ஒரு அதிர்வலைக்கு உட்படுத்தி இருக்கின்றது. இவ்வாறான ஒரு நிலையில்தான் இந்த கனேமுல்ல சஞ்சீவவின் இந்த கொலை சம்பவம் பாரி ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது தொடர்பான தகவல்களை நாங்கள் விரைவாக தருவதற்கு காத்திருக்கின்றோம். பல்வேறுபட்ட தகவல்களை தொகுத்து தருவதற்கு காத்திருக்கின்றோம். இந்த சம்பவம் இன்றைக்கோ நாளைக்கோ நிறைவடைய போவதில்லை. சில காலமாக, சில நாட்களாக தொடர்ந்தும் இலங்கையில் பேசுபொருளாக இருக்க போகின்றது. ஆகவே இது தொடர்பான தகவல்களை, உண்மை தகவல்களை, துல்லியமான தகவல்களை உங்களுக்காக தொகுத்து வழங்குவதற்கு நான் காத்திருக்கின்றேன். தொடர்ந்தும் எமது சேனலை புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். வணக்கம்.